வணக்கம் நண்பர்களே, நான் உங்க மஹிந்தினி. இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் எல்லாரையுமே எம்பாரசிங் ஆக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், வேஜினல் ஃபார்ட். நேத்து ஒருத்தர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து உடலுறவு நேரத்துல, குறிப்பாக டாகி பொசிஷன்ஸ்ல இருக்கும்போது வாஜைனாவிலிருந்து காற்று வெளியே வருதாம். இதனால் அவரும் அவரோட பார்ட்னரும் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக உணர்றாங்கன்னு சொன்னாங்க. இப்ப விஷயத்துக்கு வருவோம். வாஜினல் ஃபார்ட் ஏன் வருது? பொதுவா முட்டி போட்டு கைகளை முன்னாடி வச்சிருக்கிற பொசிஷன்ல காற்று உள்ள போய் வர ஈஸியா இருக்கும், எஸ்பெஷலி த டாகி பொசிஷன். ஆணுறுப்பு உள்ள போகும்போது காற்று வெளியே வருவது நார்மல் தான். பெனிட்ரேஷன் பண்ணும்போது எப்படி கைகால் அசைவு, ஸ்க்ரீமிங், முனகல் இதெல்லாம் வருதோ அத மாதிரி தான் வேஜினல் ஃபார்ட் ஒரு வகையான பாடியோட ரியாக்ஷன். ஸோ இதுக்கு எம்பாரஸ் ஆகவோ கவலைப்படவோ தேவையில்லை. இந்த மாதிரி தகவல்களை இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்க மஹிந்தினி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க டவுட்ஸ், கொஸ்டின்ஸ் இருந்தா டிஎம் பண்ணலாம். நன்றி.